பல ஒன்றன்றோ தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லு தேசம் ஒன்றன்றோ ஒன்றன்று கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா வாட்கள் கொண்டு வந்தால் தலைவாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணி இவை இரண்டும் கலந்த தங்கள் சரிதமே இது தீயில் எழுந்து வந்த தேசமே தாரந்தனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் தாயகம் தத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக